அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம். எப்படி இருக்க ரமேஷ்? நல்லா இருக்கிறியா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். ஆமா, முதல்ல சலாம் சொன்னேன், அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னேன். உன் பேச்சே ஒரு மாதிரியா இருக்கே.
ஆமா, நான் வந்து இஸ்லாத்தை தழுவிட்டேன். இப்ப என் பேர் வந்து அப்துல்லா.
அப்படியா? மாஷா அல்லாஹ். எப்படி முஸ்லிமான? சரி, அதை அப்புறமா பேசிக்கலாம். நீ சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க. இங்க வந்து கந்தூரி விழா நடக்குது. எங்க ஒட்டக ஷாஹி வலியுல்லா தான் உன்னை இங்க வர வச்சிருக்காங்க.
தர்காவா? அதுக்கு பேர் பள்ளிவாசல் தானே, கந்தூரி விழாவா? அப்படின்னா என்ன?
நீ இப்பதானே வந்திருக்க, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. உங்க மதத்தை விட்டுட்டு வந்துட்டோமேன்னு கவலைப்படாத. இங்கேயும் அதே மாதிரி நிறைய விஷயம் இருக்கு, வா அங்க போகலாம். இவங்க தான் பெரிய வலியுல்லா. எந்த தீராத வியாதிக்கும் குணம் கிடைக்கும். இவங்க தான் ஒட்டக சாஹிப் வலியுல்லா. இவங்கள பத்தி சொன்னாலே யாரும் தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. சந்தனம் பூசு விழா நடந்துச்சு, கொடியேற்று விழா நடக்கும், இசை நிகழ்ச்சி நடக்கும், வான வேடிக்கைகள்லாம் இருக்குது. செம்ம ஜாலியா இருக்கும். இந்த இதை வச்சுக்கோ, இந்த இதை புடி, வா. ஒன்னொரு விஷயம் இருக்கு, இங்க வா போகலாம்.
அஜிரத், ரொம்ப நாளாவே உடல் சோர்வாக இருக்கு, என்னன்னே தெரியல.
என்ன நம்பி வந்துட்டீங்களா, உங்களுக்கு எல்லாம் சரியாயிடும். இது உங்க கையில கட்டிக்கோங்க.
வீட்டில் ரொம்ப வறுமையாக இருக்கு. எந்த தொழில் வைத்தாலும் நஷ்டமாக போகுது. வீட்டில் நிம்மதி இல்லை. அதனால உங்களை பார்க்க வந்திருக்கேன்.
அப்படியா? இதோ உங்க வீட்டு வாசலுக்கு வெளியே கட்டி தொங்க விடு, உனக்கு எல்லாம் போயிடும். இது உன் கழுத்துல கட்டிக்கோ. என்னது அப்படியா? நான் சீக்கிரம் வரேன்.
உங்களை பார்க்க தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க ஹஸ்ரத்.
அப்படியா? நீங்க நாளைக்கு வாங்க.
இவ்வளவு வேகமா எங்க போறாங்க ஹஸ்ரத்?
அதுவா, அவங்க வீட்டுல மழை தண்ணி பூந்ததுனால அவங்க பையனுக்கு ஜுரம் வந்துச்சு. அவங்க பையன் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ண போயிட்டாங்க. நீங்க செய்ய நம்பி வந்துட்டீங்கல்ல, உங்க பிரச்சனை எல்லாம் போயிடும். நாளைக்கு வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. நான் எப்படி தெரியுமா இஸ்லாத்துக்கு வந்தேன்? லா இலாஹா இல்லல்லா, இந்த உலகத்துக்கே ஒரே ஒரு கடவுள். இங்க வந்து பார்த்தா இந்த தர்கா வழிபாடு, இந்த அவுலியாக்கள், இதெல்லாம் லா இலாஹா இல்லல்லாக்கு முரணாக உனக்கு தெரியலையா? அந்த மகான் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, அவர் கையிலயும் ஒரு நூலை கட்ட வேண்டியதுன்னு ஏன் ஹாஸ்பிட்டல் கூட்டு போனாங்க? அவங்க வீட்டுல எப்படி தண்ணி போகும்? அவங்க வீட்டுக்கு வெளியிலயும் ஒரு தகடு மாட்டி இருக்கும்ல, அது உனக்கு தோணலையா?
நீ என்ன இப்படி கேக்குற? நாங்க காலகாலமா இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நான் எங்க வாப்பா கிட்ட கூட்டிட்டு போறேன், அவங்க சொல்லுவாங்க. வாங்க போகலாம். வாப்பா, இவன் என் ஃப்ரெண்டு, புதுசா இஸ்லாத்தை தழுவி இருக்கிறான். இவனை வந்து வலியுல்லா தர்காக்கு கூட்டிட்டு போனேன். அங்க வந்து இவன் சில கேள்விலாம் கேக்குறான். அதனால தான் நான் இங்க கூட்டிட்டு வந்தேன்.
அப்படியா? உட்காருப்பா. பேர் என்ன?
அப்துல்லா.
நம்ம ஒத்தகை இருக்கிறாங்களே, அவங்கள பத்தி சொல்ல நிறைய விஷயம் இருக்கு. இப்போ உனக்கு என்ன சந்தேகம்ப்பா?
அல்லாஹ் ஒருவன், அவனுக்கு நிகர் யாரும் இல்ல. ஆனா இந்த தர்கா வழிபாடு, அவுலியாக்கள் அதெல்லாம் எனக்கு வந்து லா இலாஹா இல்லல்லாக்கு முரணாக தோணுது. இது இணை வைப்புன்னு எனக்கு தோணுது.
இங்க பாருப்பா, அல்லாஹ் என்பவன் மிக பெரியவன். அவன் quran ஐ நமக்கு எப்படி கொடுத்தான்? நேரடியாகவா? இல்லை. ஜிப்ரில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அடுத்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பின்புதான் அது நமக்கு கிடைத்தது. இப்ப உங்க அத்தா கிட்ட உனக்கு ஒன்று தேவைப்படுது, அது நீ நேரடியா கேட்டுருவியா? அம்மா கிட்ட சொல்ல மாட்டா? அம்மா அத்தா கிட்ட எடுத்து சொல்லி வாங்கி தருவாங்களே, அதே மாதிரிதான் இதுவும்.
அப்ப நீங்க சொல்றத வச்சு பார்த்தா அல்லாஹ் ரொம்ப கோபக்காரன். அல்லாஹ்வை விட அவுலியாக்கள் கருணை உடையவர்களா?
ஆஹா, நீ யார் உனப்பா இஸ்லாத்திற்கு வந்த?
முஸ்லிம் அமைப்பினர் வந்து மாற்று மதத்தினருக்காக ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்தினாங்க. அதுல வந்து நான் கலந்துகிட்டேன். அதுல ஒரு quran தந்தாங்க. அதை நான் படிச்சு பார்த்து இஸ்லாத்துக்கு வந்தேன்.
இப்ப புரிந்தது, நீ யாரை பார்த்து இஸ்லாத்திற்கு வந்த? quran hadees அதெல்லாம் நேத்து வந்து உனக்கு எப்படிப்பா புரியும்? அதுக்கெல்லாம் சைகுமார்கள் உலமாக்கள் இருக்கிறாங்க. நாளைக்கு வா, ஒரு உலமா வருகிறார், அங்கு உன் கேள்விக்கு அவர் தெளிவா பதில் சொல்லுவார்.
இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். தெருமுனை பிரச்சாரத்தை எல்லாரும் செவியேற்று கேளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
தர்கா வழிபாடு இது ஈமானுக்கு பெருங்கேடு என்ற தலைப்பில் ஒரு சில விஷயங்கள் கூற முன் வந்துள்ளேன். இன்ஷா அல்லாஹ் அதிக நன்மை அடையலாம் என்று நோக்கத்தில் இஸ்லாம் தடுத்த அஜ்மீர், ஏர்வாடு, நாகூர், கோவளம் இது போன்ற தர்காவுக்கு சென்று அங்கே தங்கி வலம் வந்தால் அதிக நன்மை என்று நேர்ச்சை நிவர்த்தியாகும் சிலர் எண்ணிக்கொண்டு இருக்கிறார்கள். நன்மை எதிர்பார்த்து தர்காவிற்கு இன்ப சுற்றுலா சென்றால் அது மறுமையில் துன்ப சுற்றுலாவாக ஆகிவிடும் என்று எனது உரையை நினைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் வந்து புதிதாக இஸ்லாத்தை தழுவிருக்கேன். நான் வந்து வர்ற வழியில நிறைய விஷயம்லாம் பார்த்தேன். ஆனா நீங்க பேசுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு சில கேள்விகள்லாம் வந்து கேட்கணும்னு ரொம்ப டவுட்டா இருக்கு. அதுக்கு என்னோட ஃப்ரெண்டோட வாப்பா வந்து சொன்னாங்க, நாளைக்கு ஒரு உலமா வராரு, அவரை வந்து பாரு அப்படின்னு.
அப்படியா? சரி, நாளைக்கு நாம் எல்லாரும் போவோம் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது எல்லோரும் சபையில் உட்காருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது ஹஸ்ரத் உலமா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் கேள்விகளுக்கு அவர் பதிலளிப்பார். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஜ்மிஹி அஜ்மஈன். புனிதமிக்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் எல்லாருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. இஸ்லாமின் பெயரால் பல குழப்பங்களும் குழப்பவாதிகளுக்கும் இந்நிகழ்ச்சி ஒரு தீர்வாக அமையும் என்று கூறிக்கொண்டு உங்களது கேள்விகளை கேட்கலாம். quran இலிருந்தும் hadees இலிருந்தும் பதில் கூறப்படும் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நேற்று நடந்த தர்காவில் கந்திரி விழா மிக சிறப்பாக நடந்தது. சிலர் சாபம் தரும் செயல் என்கிறார்கள். அதற்கு உங்கள் பதில் என்ன ஹஜ்ரத்?
தர்கா என்பது அன்பியாக்கள் அவுலியாக்கள் அடக்கஸ்தலம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஹாதாக்கள் கபூரை ஜியாரத் செய்தார்கள். இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உலகம் கண்ட மா மேதை அவரது ஷிராகில் கூறுகிறார், அஜ்மவுல் உலக மக்களின் ஏகோபித்த கருத்து, கோடிக்கணக்கான உலமாக்களின் கருத்து, கபூர் ஜியாரத் சுன்னத், கபூர் ஜியாரத் சுன்னத். இது ஷிர்க் என்று யார் கூறுகிறார்களோ அவர்கள் நரகத்தை அஞ்சு கொள்ளுவார்கள்.
நாரே தக்பீர். அல்லாஹ் அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜ்ரத் யா முஹையத்தீன என்று அழைக்கலாமா?
அழைப்பதில் என்னப்பா தவறு? இப்ப உங்க உம்மாவை அழைச்சது இல்லையா? உங்க வாப்பாவை அழைச்சது இல்லையா? quran hadees ல லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க மகனை அழைச்சுக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபர்வாசிகளே என்று கூறி ஒரு துவாவே கற்றுக் கொடுத்து வந்துக்கிறாங்க. அதனாட்டி அழைப்பதில் என்ன தவறும் கிடையாது.
நாரே தக்பீர்,
அல்லாஹ் அக்பர்,
ஹஜ்ரத், நான் கேட்டது அவர்களிடம் உதவி தேடலாமா? அல்லாஹ்வின் மீதுதானே முழு நம்பிக்கை வைக்கணும்.
அல்லாஹ் மீது தான் நம்ம முழு நம்பிக்கை வைக்கணும். இப்ப எனக்கு பசிக்குது, நான் வீட்டுல இருக்க முடியுமா? இப்ப எனக்கு முடியல, நான் வீட்டுல இருக்க முடியுமா? அல்லாஹ்கிட்டயே எல்லாருக்கும் எல்லாமே கேளுங்கிறங்களே, அப்ப ஏன் டாக்டர் கிட்ட வந்து பரிந்துரை செய்யறாங்க? டாக்டர்னா தவா, அவுலியாக்கள்னா துவா.
நாரே தக்பீர்,
அல்லாஹ் அக்பர்,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுலியாக்களுக்கு நர்சை செய்யலாமா?
நேச்சர் என்பது நம்ம அல்லாஹ் ஒருவனுக்கு தான் வைக்கணும். இப்ப நம்ம ஜனசாதலக தொழுகிறோம். அல்லாஹ் என்ன கூறுறான்? எனக்காகவே தொழுகுங்க அப்படிதானே கூறப்பட்டுக்கிறான். அப்ப நம்ம அல்லாஹ் என்ன சொல்லிக்கிறான்? ஜனசாக்கு தொழுதா அவங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படிதானே கூறப்பட்டுக்குது. அப்ப நம்ம அவுலியாக்களுக்கு நேர்ச்சை செய்தா அல்லாஹ் வந்து அவுலியாக்களுக்கு நன்மை தருவான்.
நாரே தக்பீர்,
அல்லாஹ் அக்பர்,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் வந்து புதிதாக இஸ்லாத்தை தழுவி இருக்கிறேன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மக்கா வெற்றியின் போது கௌபத்துல்லாக்குள்ள நுழையும் போது வந்து இப்ராஹிம் நபி அலைஹி வஸல்லம், இஸ்மாயில் நபி இரண்டு பேரோட உருவ சிலைகளை கண்டார்கள். அதை அப்புறப்படுத்திய பின்பே உள்ளே நுழைந்தார்கள். இப்ராஹிம் நபியிடம் பரிந்துரை செய்த அபூஜஹல் காஃபீர், ஈசா நபியிடம் பரிந்துரை செய்த கிறிஸ்தவர்கள் காஃபீர். அட்ரஸ் தெரியாத இந்த அவுலியாக்களிடம் பரிந்துரை செய்பவர்கள் மட்டும் முஸ்லீம் ஆக முடியுமா? அல்லது நீங்கள் அபூஜஹல் செய்ததை சரி என்று ஒத்துக்கொள்வீர்களா?
சகோதரர்களே, இவர் இப்பதான் புதுசா இஸ்லாத்தா தலைவிக்கிறாரு. இப்ப சகோதரர்களா கேட்டாங்க, அதுக்கான பதில நம்ம quran ல இருந்து சொன்னோம். இவர் கேட்டது விவாதமா இருக்குது. அதுக்கும் தனியா ஏதாச்சும் நிகழ்ச்சி வச்சாங்கன்னா நம்ம வந்து அதுக்கான சரியான பதில கூறுவோம்.
அல்லாஹ் அக்பர்,
அஸ்ஸலாமு அலைக்கும். எது விவாதம்? அவர் உங்களிடம் சில கேள்வியை தானே கேட்டார்கள். இதற்கு முன்பு கேட்ட கேள்விகளுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாம பதிலை சொன்னீர்கள். ஜியாரத் சுன்னத் என்றீர்கள். ஜியாரத் பற்றி திருமதி என்ற நூலில் 974வது hadees இல் உள்ளது. அடக்க ஸ்தலங்களை ஜியாரத் செய்யுங்கள், ஏனெனில் அது உங்களுக்கு மறுமையை நினைவுபடுத்தும் என்று நபி கூறியிருக்கிறார்கள். இந்த கபரை சந்திக்க சொன்ன நபி அதற்கான ஒரு காரணமும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஆடல் பாடல் கூத்து கச்சேரி இவையெல்லாம் மறுமையை நினைவுபடுத்துமா? இவரை போல் நாமும் ஒரு நாள் மரணிப்போம் என்று பயம். எந்த கபரை சிந்தித்தால் நமக்கு பயம் வரும். சிந்தித்து பாருங்கள். யா முஹையதீன என்று அழைக்கலாமா கேட்டதற்கு அழைக்கலாம் என்றீர்கள். பின்னர் மருத்துவரிடம் உதவி தேடுவது ஒரு உதாரணமும் சொன்னீர்கள். பின்னர் உயிரோடு இருப்பவரிடம் உதவி தேடுவது இறைவனின் அம்சம் இருந்தால்தான் உதவி தேட முடியும். இறந்தவர்களிடம் உதவி தேடுவது இறைவனின் அம்சம் கொடுத்தால்தான் தேட முடியும். அல்லாஹ் கூறுகிறான் 35இல் 13, 14இல் 16இல் 20, 21இல் இன்னும் பல வசனங்களில் கூறுகிறான், செத்தவர்களை அழைக்காதீர்கள், அவர்கள் செவியேற்க மாட்டார்கள் என்று கூறுகிறான். இதற்கு என்ன பதில்?
அதுதானப்பா நாங்களும் கூறுறோம். அந்த வசனத்தை என்ன கூறப்படுது? நபியே நீ செவியேற்ற செய்ய முடியாது அப்படிதானே கூறப்பட்டிருக்குது. அப்ப அல்லாஹ் செவியேற்றலாமே. மக்களே, கேள்வி பதில் வேற ரூட்ல போய்க்கு இருக்குது. கபூருக்கு போகலாம், சியாரத் செய்யலாம்.
நரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹஜ்ரத் அபூஜஹல் காலத்துல மக்கள் செய்த தவறு என்ன? ஏன் அந்த மக்களுக்கு ஒரு நபியை அனுப்பினான்?
யார் முன்னால் என்ன கேள்வி கேட்கிறாய்? கீழே உட்கார்.
விடுங்க விடுங்க, பிள்ளை விட விட கதை கேட்டு இப்பதான் கேள்வி கேக்குது.
ஒரு நபியிடம் பரிந்துரை வேண்டியவர்களே quran கேஃபிர்னுங்குதுன்னா அப்ப இந்த மக்கள் எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும் போது எனக்கு பயமா இருக்கு. இந்த கயிறு, இந்த தாயத்து, அந்த கபுரு, இதெல்லாம் பார்க்கும் போது அல்லாஹ் ஒரு நாளும் ஞாபகப்படுத்தினது இல்ல. இதுக்கு நான் சக்தி உள்ளதா தான் நினைச்சேன். அல்லாஹ்வை நான் மறந்து விட்டேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ்.
நல்ல வேளை நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்களை பார்க்கல. உங்களெல்லாம் பார்த்திருந்தேன் இஸ்லாத்துக்கே வந்திருக்க மாட்டேன்.
நிறுத்துங்க குழுப்பவாதிகளே, வெளியே போங்க.
ஆமா ஆமா, குழப்பீங்களே, வெளியே போங்க.
நில்லுங்க நில்லுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து நபி ஒரு சபைக்கு வரும்போ சஹாபாக்கள்லாம் எந்திரிச்சு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அது நபிக்கும் பிடிக்காது. ஆனா நீங்க ஒரு சாதாரண மனிதருக்கு இவ்வளவு மரியாதை கொடுக்குறீங்க. இதை இணை வைப்பு உங்களுக்கு தெரியலையா? இது ஷிர்க்குன்ற உங்களுக்கு தெரியலையா? அல்லாஹ் கூறுகிறான், யார் ஒருவர் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டாரோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். அவர்கள் சென்றடையும் இடம் நரகம். இந்த quran, இந்த hadees, இதையெல்லாம் நீங்க பின்பற்ற மாட்டீங்களா?
போங்க, வெளியே போங்க.
குழப்பாதீங்களா, வெளியே போங்க.
நீ எங்கடா போற?
நான் சத்தியத்து பார்க்க போறேன்.
ஓ, நீனும் போறியா? போ போ, இனி என் மூச்சிலேயே முடிக்காத.
அமைதி அமைதி மக்களே, இவர்கள் இப்படிதான் ஒற்றுமையை குழப்பி விடுவார்கள். இது இன்னைக்கு நேற்று நடப்பதில்லை, காலகாலமா தான் நடக்குது. சூனியமே இல்லாம எங்க போய் சூனிய திருஷ்டி போயிட்டாங்க. மக்களே, நம்ம கொள்கைக்கு quran லயும் ஹதீஸ்லயும் ஆதாரம் இல்லைன்னா கூட நம்ம முன்னோர்கள் காலகாலமா தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆடலாம் பாடலாம் எல்லாம் செய்யலாம். அதுக்கான ஆதாரம் நம்ம முன்னோர்கள் காலகாலமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
மக்களே, இந்த கபரை வணங்குவதற்கான காரணம் கூறுகிறார்கள். இந்த கபரை வணங்குவதற்கு ஆதாரம் முன்னோர்களை பின்பற்றுவது என்று கூறுகிறார்கள். இந்த quran hadees ஐ பின்பற்றுவீர்களா அல்லது முன்னோர்களை பின்பற்றுவீர்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.